மீண்டும் மோடி, வேண்டும் மோடி, மீண்டும் மோடி, மீண்டும் பொன்னா, பொன்னா, வேண்டும் பொன்னா, பொன்னா.
அனைத்து வீடுகளுக்கும் மின்சார இணைப்பு கிடைத்திட திருமதி நந்தினி அவர்களுக்கு தாமரை சின்னத்திலே உங்கள் பொன்னான வாக்குகளை தாருங்கள். திருமதி நந்தினி அவர்கள் இதோ இந்த வாகனத்தின் பின்னால் வந்து கொண்டிருக்கிறார்கள். நமது சின்னம் தாமரை, தாமரை. நமது வேட்பாளர் திருமதி நந்தினி, திருமதி நந்தினி. மீண்டும் மோடி, வேண்டும் மோடி, மோடி. மீண்டும் பொன்னார், வேண்டும் பொன்னார், பொன்னார்.
எனதருமை வாக்காளர் பெரியோர்களே, மலைவாழ் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான யானைக்குழி மற்றும் சோலார் விண்வேலி என்ற கனவு நினைவாகிட உங்களது பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்தில் தாருங்கள், தாருங்கள் என்று கேட்ட வண்ணம் திருமதி நந்தினி அவர்கள் இதோ இந்த வாகனத்தின் பின்னால் வந்து கொண்டிருக்கின்றார்கள். நமது சின்னம் தாமரை, தாமரை. நமது வேட்பாளர் திருமதி நந்தினி, திருமதி நந்தினி, திருமதி நந்தினி. மீண்டும் மோடி, மோடி, வேண்டும் மோடி, மீண்டும் மோடி, மீண்டும் பொன்னா, வேண்டும் மோடி, மீண்டும் பொன்னா, மீண்டும் பொன்னா, பொன்னா, வேண்டும் பொன்னா, பொன்னா.
அனைத்து வீடுகளுக்கும் மின்சார இணைப்பு கிடைத்திட திருமதி நந்தினி அவர்களுக்கு தாமரை சின்னத்திலே உங்கள் பொன்னான வாக்குகளை தாருங்கள். திருமதி நந்தினி அவர்கள் இதோ இந்த வாகனத்தின் பின்னால் வந்து கொண்டிருக்கிறார்கள். நமது சின்னம் தாமரை, தாமரை. நமது வேட்பாளர் திருமதி நந்தினி, திருமதி நந்தினி, திருமதி நந்தினி. மீண்டும் மோடி, வேண்டும் மோடி, மோடி. மீண்டும் பொன்னார், வேண்டும் பொன்னார், பொன்னார்.
எனதருமை வாக்காளர் பெரியோர்களே, மலைவாழ் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான யானைக்குழி மற்றும் சோலார் விண்வேலி என்ற கனவு நினைவாகிட உங்களது பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்தில் தாருங்கள், தாருங்கள் என்று கேட்ட வண்ணம் திருமதி நந்தினி அவர்கள் இதோ இந்த வாகனத்தின் பின்னால் வந்து கொண்டிருக்கின்றார்கள். நமது சின்னம் தாமரை, தாமரை. நமது வேட்பாளர் திருமதி நந்தினி, திருமதி நந்தினி. மீண்டும் மோடி, மோடி, வேண்டும் மோடி, மோடி, மீண்டும் பொன்னா, பொன்னா, வேண்டும் பொன்னா, பொன்னா.
தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளரான திருமதி நந்தினி அவர்களுக்கு தாமரை சின்னத்திலே உங்கள் வாக்குகளை தாருங்கள். திருமதி நந்தினி அவர்கள் இதோ இந்த வாகனத்தின் பின்னால் வந்து கொண்டிருக்கிறார்கள். நமது சின்னம் தாமரை, தாமரை. நமது வேட்பாளர் திருமதி நந்தினி, திருமதி நந்தினி. மீண்டும் மோடி, வேண்டும் மோடி, மோடி. மீண்டும் பொன்னார், வேண்டும் பொன்னார்.
பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதர சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, வரவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்ற பொன் ராதாகிருஷ்ணன்ஜி அவர்களுக்கும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்ற எனக்கும் உங்கள் பேராதரவினை தாமரை சின்னத்தில் தந்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியான கடைக்கோடி தொகுதியை தமிழகத்தின் முதல் சட்டமன்ற தொகுதியாக மாற்றிட உங்கள் அனைவரும் தாமரைக்கு ஓட்டு தருமாறு தாழ்மையுடன் கேட்டு எளிய வரவேற்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மீண்டும் மோடி, வேண்டும் மோடி.